வாழ்நாளெல்லாம் வீணாளாய் வருத்தத்தோடே கழிப்பது ஏன்? வாழ்நாளெல்லாம் வீணாளாய் வருத்தத்தோடே கழிப்பது ஏன்? வந்தவர் பாதம் சரணடைந்தால் வாழ்வித்து உன்னை சேர்த்துக் கொள்வார். வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு உன்னை.
இயேசு கிறிஸ்துவின் மகோன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 10 மற்றும் 11ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். பின்பு அவர் ஜனங்களை வரவழைத்து அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்டு உணருங்கள். வாய்க்குள்ளே போகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது, வாயிலிருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார். எப்பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரிசேயரையும் சாஸ்திரிகளையும் அவர்களுடைய கபடான நடத்தை குறித்து கடிந்து கொண்டாரோ, அப்பொழுது மக்கள் பின்வாங்கி கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்கக்கூடாதபடிக்கு தூரம் போய்விட்டார்கள். இது நிமித்தமாக கர்த்தர் அவர்களை தம் மந்தையில் கூப்பிட்டு தனிப்பட்ட முறையில் அவர்களோடு சம்பாஷிக்க தொடங்கினார். ஆண்டவருடைய ஞானம் புத்திமான்கள் மற்றும் பெருமையுள்ளவர்களுக்கு பைத்தியமானதா இருக்கிறது. சாந்தமும் எளிமையுமான சாதாரண மக்கள் யாரை இந்த உலகம் பைத்தியக்காரர்கள் என்று சொல்லுகிறதோ அவர்கள் மேல் ஆண்டவர் தம்முடைய இரக்கத்தை வெளிப்படுத்துகிறார். எப்பொழுது மனிதன் தன்னைத்தானே புத்திமான் என்று காட்டிக்கொண்டு ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறதில்லையோ, அப்பொழுது சாந்தமும் எளிமையுமான சாதாரண மக்கள் ஆண்டவருடைய கிருபையின் மேல் நம்பிக்கையுள்ளவர்களாய் இருக்கிறார்கள். இது நிமித்தமாகவே அவர்கள் ஆண்டவருக்கு பிரியமானவர்களாய் இருக்கிறார்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இப்படிப்பட்டவர்களுக்காகவே இந்த உலகத்தில் மனித அவதாரத்தில் வந்தார். சிலுவையில் தம்மை தாமே பலியாக ஒப்புக் கொடுத்தார். மேலும் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றும் ஜீவிக்கிறார். யாரெல்லாம் தங்களை சாந்தமும் எளிமையுமாக்கிக் கொண்டு தங்கள் பாவ மன்னிப்புக்காக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைத்து அவரை தங்கள் வாழ்க்கையின் கர்த்தரும் இரட்சகருமாக ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் ரட்சிப்படைகிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஆண்டவர் அவர்களை உயர்ந்த இடங்களில் வைக்கிறார். மேலும் அவர்களை பரலோகத்தில் பிரவேசிக்க செய்கிறார். பிரியமானவர்களே, நீங்களும் அப்படியே செய்யும்படிக்கு ஆண்டவர் தாமே உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.